புரியல.
அவர் அரைய முடியா பண்ணாத.
இதுல தான் கந்தரோட்டையில
ஆ.
வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல. ஆ, எங்க இருந்தாலும் தெரியல, வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு போன் அடிச்சாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டாப்ல. சரி.
இங்கே தான் மத்தியானம் இருந்தாங்க.
எல்லாம் பாக்குறேன், சத்தம் எங்கேயோ வருதுன்னு பார்த்தேன்.
ஏ, அவர் எங்கள் வீட்டில் தான் தூங்குவாங்க பயல்வெல்லாம். ஆளு எங்கள் வீட்டில் தான் தூங்குனாங்க. ஆ, கொஞ்சம் போதும். அவுக்கா போடுதா?
சார், அடுத்த சுற்று ஆட வேண்டிய மரூர் காடவராம்பட்டி ரெடியா இருந்துக்கோங்க. மரூர் காடவராம்பட்டி.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட்.
கீழே உட்காருங்க. லைன் நம்பர் மட்டும் நிக்கட்டு, மத்த ஓரமா உட்காந்துருங்க. லைன் நம்பர் மட்டும் நிக்கட்டு, மத்த ஓரமா உட்காந்துருங்க. எங்களுக்கு பல முறை சிறப்பு பரிசை வாரி வழங்கும்
மேய்க்குடிப்பட்டி யாருப்பா கோச்? ஒரு ஆள் மட்டும் கேட்ச் விடுங்க, பையன் வெளில போங்க. மேய்க்குடிப்பட்டி கோச் ஒரு ஆள் இருக்க பையன் வெளில போன்னு சொல்லிட்டேன்.
இந்த கபாடி திருவிழாவிற்கு ஆண்டுதோறும் சிறப்பு பரிசை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கருப்புசாமி காடவராயர் அவர்களை கபாடி குழு வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி மகிழ்விக்கின்றார்கள்.
கோச்சுக்காம
இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள் 5-5. ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5. தற்சமய மாதுராயன் புதுக்கோட்டை 6, மெய்க்குடிப்பட்டி 5.
அடுத்த சுற்று ஆட வேண்டிய மரூர் காடவராயன்பட்டி ரெடியா இருக்குங்க.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை ரைடு. அவர் புள்ளியை கொடுத்து விட்டார்.
விக்கி.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே மாதுரான் புதுக்கோட்டை 7, மெய்க்குடிப்பட்டி 6, 7க்கு 6.
தம்பி செல்வா, செல்வா, செல்வா எங்க இருக்க?
இந்த கபாடி திருவிழாவிற்கு இரண்டாம் பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்க வருகை தந்துள்ள P Bheemaraj, MD best group of institution Thanjavur, Keerthana Sri travels Aravampatti அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றார்கள். பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை ரைடு.
Do or die third raid.
மாதுரான் புதுக்கோட்டை 8, மெய்க்குடிப்பட்டி 6, 8க்கு 6. இந்த கபாடி திருவிழாவிற்கு சுழற்கோப்பை அன்பளிப்பு வழங்கிய வினோத் விஜி, சோழன் வினோத் கழகம் விளையாட்டு கழகம் அவர்களை கபாடி குழுவினர் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றார்கள்.
மாதுரான் புதுக்கோட்டை 8, மெய்க்குடிப்பட்டி 7. ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே மெய்க்குடிப்பட்டி 9, மாதுரான் புதுக்கோட்டை 8. சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் 2 வெற்றி புள்ளிகள். மாதுரான் புதுக்கோட்டை 10, மெய்க்குடிப்பட்டி 9. 10க்கு 9.
வருடம் இந்த கபடி போட்டிக்கு பரிசு தொகையை வழங்கும் இரண்டாம் பரிசு ரூபாய் 30,000 வாரி வழங்கிய அன்பு மாமா P Veemaraj MD best group of institution Thanjavur Keerthana Sri travels Aravampatti.
Super tackle 2 வெற்றி புள்ளிகள்.
அவர்களையும் அதனைத் தொடர்ந்து நாங்கள் கேட்டதும் எங்களுக்கு
முன்னாடி போனேன்னா ரெண்டு பேரும் தனி. கொரியா.
சொல்லாமல் சுழற்கோப்பை அன்பளிப்பு வினோத் விஜி BA LLB தோழர் வினோத்குமார் விளையாட்டு கபடி கழகம் வானக்கக்காடு அவர்களையும் அன்போடு வரவேற்பது காளியம்மன் கபடி கழகம் விவிக்கு நினைவாக அரவம்பட்டி.
யாரு? நான் சொல்லாம.
சூப்பர் டேக்கிள் என்ற முறையில் 2 வெற்றி புள்ளிகள். சூப்பர் டேக்கிள் 2 வெற்றி புள்ளிகள். விளையாட்டு வீரருக்கு 2 ஆர் டைரக்ட். 5 புள்ளிகளை எடுத்த ரைடர் ஒரு 1.75 சூப்பர் ரைடர்.
மேக்கிடிப்பட்டி 17, 15க்கு 17.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 17க்கு 17. மாதுரான் புதுக்கோட்டை 18, மெய்க்குடிப்பட்டி 17. 18க்கு 17.
ஆடிக்கொண்ட
அடுத்த சுற்று ஆட வேண்டிய காடவராயன்பட்டி மரூர் ரெடியா இருந்திருக்கு சார். சார் சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க, கொஞ்சம் டீம் லேட் பண்ணாதீங்க. சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க, டீம் லேட் பண்ணாதீங்க. இந்த சுற்று முடிந்த மறுகணமே உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வர வேண்டும். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் வருகின்ற காரணத்தினால் எந்த அணியும் தாமதம் செய்ய வேண்டாம். அனைத்து விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
இரண்டு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம். 7, கடைசி 7 நிமிடம். ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே மாதுரான் புதுக்கோட்டை 19, மெய்க்குடிப்பட்டி 17. ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளுமே சம வெற்றி புள்ளிகள் 19க்கு 19.
மீண்டும் அறிவிக்கிறோம், சீஃப் கெஸ்ட் எல்லாமே காத்திருக்காங்க. எந்த டீமும் லேட் பண்ணாதீங்க. எல்லாருமே வந்திருக்காங்க, சிறப்பு விருந்தினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. எந்த டீமும் லேட் பண்ணாதீங்க, லேட் பண்ணாதீங்க.
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே மெய்க்குடிப்பட்டி 20, மாதுரான் புதுக்கோட்டை 19. இரண்டு அணிகளின் கவனத்திற்கு ஆட்டம் முடிவடைய கடைசி 5 நிமிடம்.
சார் ரெடியா இருங்க சார். காடவராயன்பட்டி மரூர் மச்சான் லேட் பண்ணாதீங்க.
சார் மீண்டும் அறிவிக்கிறோம் சார், மரூர் காலராம்பட்டி ரெடியா வந்துருங்க. இந்த சுற்று
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு 2 or direct.
புள்ளியை எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பல பிறப்புக்கு பஞ்சம் இல்லாத போட்டி. எங்களுக்கு வருட வருடம் முதல் பரிசினை வழங்கும் ரூபாய் 40,000 வாரி வழங்கும் arms group of company Mahesan seat Pudukkottai அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா கேட்டுக்கிட்ட கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. அண்ணா என்ட்ரன்ஸ் கிட்ட கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. என்ட்ரன்ஸ் கிட்ட கொஞ்சம் ஒதுக்கி விடுங்க. எங்களுக்கு வருட வருடம்
ஆடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 22க்கு 22.
எங்களுக்கு வருட வருடம்
21. மெய்க்குடிப்பட்டி 23, தற்சமயம் மாதுரான் புதுக்கோட்டை 22.
மீண்டும் ஒரு அறிவிப்பு சார்.
23க்கு 22.
சார் சிறப்பு அழைப்பாளர்கள் வந்திருக்கிற காரணத்தில் எந்த ஒரு அணியும் தாமதப்படுத்த வேண்டாம். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம், ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். சிறப்பு விருந்தினர் வந்திருக்க காரணத்தினால் எந்த அணியும் தாமதப்படுத்த வேண்டாம். காலரான்பட்டி மரூர் ரெடியா இருந்ததுங்க சார்.
மெய்க்குடிப்பட்டி 23, மாதுரான் புதுக்கோட்டை 22.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
ஆட்டம் முடிவடைய கடைசி 2 நிமிடம்.
நாங்கள் கேட்டதும் எங்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் எங்கள் அணியின் முன்னாள் விளையாட்டு வீரர் 8000 ரூபாய் வழங்கிய K Kalaiyarasan B South Korea Solagampatti அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
Disconnected.
பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட். பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டைரக்ட்.
Here.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
மெய்க்குடிப்பட்டி 24, மாதுராயன் புதுக்கோட்டை 22.
பாடிக்கொண்டிருக்கும் விளையாட்டு வீரருக்கு டூ ஆர் டை தேர்ட் ரைட்.
மாதுராயன் புதுக்கோட்டை 23, மெய்க்குடிப்பட்டி 24. ஒரு புள்ளி முன்னிலையில் மெய்க்குடிப்பட்டி.
வெளியில இருக்கவங்க யாரும் எதுவும் சொல்லாதீங்க, நீட்டா மேட்ச பாருங்க. இப்ப பாடிக்கொண்டிருக்கும் வீரர் ஜெர்சி நம்பர் 9 மாதுரா முருகர் சூப்பர் ரைடு வெள்ளிக்காசு arms group of company think different think money Mahesh.
நான்.